Hello friends, welcome to Easwari samayal. இன்னைக்கு வந்து நம்ம ஈஸ்வரி சமையல்ல முள்ளங்கியை வச்சு ஒரு கார சட்னி வந்து செய்ய போறோங்க. இந்த சட்னி வந்து உங்க எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க. இது வரைக்கும் நீங்க இந்த மாதிரி ஒரு டேஸ்ட்ல இந்த சட்னி வந்து செஞ்சிருக்க மாட்டீங்க. அப்படி ஒரு டேஸ்ட்ல வந்து இன்னைக்கு நம்ம இந்த சட்னி வந்து செய்ய போறோங்க. இந்த சட்னி ரெசிபி வந்து எப்படி செய்யறது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட ஈஸ்வரி சமையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ வந்து நம்ம முள்ளங்கியை வச்சு நல்லா ஒரு கார சட்னி வந்து செய்ய போகிறோங்க. அதுக்கு இந்த சைஸில் வந்து ரெண்டு முள்ளங்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இது வந்து நம்ம தோல் சீவிட்டு கழுவி நல்லா துருவி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ சட்னி செய்கிறதுக்கு ஒவ்வொரு இன்க்ரீடியன்ஸாக நம்ம எல்லாமே வறுத்து எடுத்துக்கலாங்க. ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுக்கலாம். நாலு டேபிள் ஸ்பூன் அளவு உளுந்து வந்து எடுத்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு வந்து உளுந்து நல்லா செவக்க வறுத்துக்கலாங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உளுந்து வந்து நல்லா வறுத்து வரும். நான் அதிகமாக எண்ணெய் சேர்த்திருக்கேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? இது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் மற்ற எல்லா இன்க்ரீடியன்ஸுமே இந்த எண்ணெயிலேயே வறுத்துடலாம் அப்படிங்கிறதுனால நான் மொத்தமாக சேர்த்திட்டேங்க. உளுந்து பார்த்தீங்கன்னா நல்லா செவந்து வர ஆரம்பிச்சிடுச்சுங்க. பார்த்தீங்களா? இது அந்த சூட்லேயே இன்னும் கொஞ்சம் செவப்பாயிடுங்க. அதனால் இந்த மாதிரி இருக்கும்போதே நம்ம எடுத்துடலாம். ஒரு ஏழு வரமிளகாய் எடுத்திருக்கேங்க, சேர்த்திக்கலாம். மிளகாய் வந்து நல்லா வறுத்துடணுங்க. ஏன்னா நம்ம கொஞ்சம் மிளகாய் அதிகமாக தான் சேர்த்திருக்கோம். இந்த மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா காரம் நல்லா இருக்கும். அதனால் நான் இந்த அளவுக்கு சேர்த்திருக்கேன். உங்களுக்கு காரம் கம்மியாக இருக்கிற மிளகாயாக இருந்தால் இன்னும் ரெண்டு சேர்த்தியும் கூட சேர்த்திக்கோங்க. பாருங்கள், இப்போ மிளகாய் வந்து நல்லாவே வறுவட்டுருச்சு, எடுத்துக்கலாம். ஒரு இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேங்க, சேர்த்திக்கலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். சரிங்களா? முள்ளங்கி வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேங்க, இதை சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு இதையும் நல்லா கலந்து விட்டு வதக்கிக்கலாங்க.
முள்ளங்கி வந்து இந்த அளவுக்கு வதங்குச்சுன்னா போதுங்க. இந்த பச்சை வாசமெல்லாம் போயிடும். ஒரு ரெண்டு நிமிஷம் அல்லது மூணு நிமிஷம் வதக்குனீங்க அப்படின்னாலே போதுங்க. இது எல்லாமே வதக்கிறதுக்கு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஒரு நாலஞ்சு கொத்து வந்து புதினா சேர்த்திக்கலாங்க. இந்த அளவுக்கு மல்லி இலைகள் சேர்த்திக்கலாம். ஒரு மூணு கொத்து கறிவேப்பிலை சேர்த்திக்கலாங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு வதக்கினா போதும், நம்ம எடுத்துக்கலாங்க. சரிங்களா? நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸுமே வறுத்து எடுத்துட்டோங்க. இது எல்லாமே ஆறட்டுங்க. நல்லா ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சிக்கலாங்க.
இப்போ வந்துட்டுங்க நம்மளுக்கு வந்து சட்னி வந்து ஆறிட்டுருக்கு. எல்லாமே வறுத்து வச்சுருக்குறோம் இல்லைங்களா. இப்போ வந்து நான் வளர்த்துன ஒரு செடியை வந்து உங்ககிட்ட காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நான் வந்திருக்கேங்க. அதாவது நம்ம வீட்டுக்கு முன்னாடியே இருக்குங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும், கரும்புங்க. இந்த கரும்பு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சரஸ்வதி பூஜை ஆயுத பூஜைக்கு வந்து நம்ம கரும்பு வாங்கிட்டு அந்த கரும்பில் ஒரு துண்டு வந்து அந்த வேர் பகுதி வந்து நம்ம நட்டு வச்சோங்க. பார்த்தீங்கன்னா இத்தனை கரும்பு வந்திருக்குதுங்க. அதுவும் எவ்வளோ ஹைட்டு வந்திருக்குன்னு பாருங்கள். பார்த்தீங்களா? அந்த ஒன்றில் எத்தனை கிளைகள் வந்து பிரிஞ்சு வந்திருக்குன்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா நல்லா பெருசாகவே இருக்குங்க. இந்த துண்டு வந்து பார்த்தீங்கன்னா கரும்பு பார்த்தீங்களா? இதில் மூணு செல்லை வந்து கரும்பு வந்து நல்லா ஹைட்டாகவும் நல்லா பெருசாகவும் வந்திருக்குதுங்க. மற்றதெல்லாம் இன்னும் இப்போ தான் சின்ன சின்னதாக வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? நான் இப்போ கொஞ்சம் வெயில் நேரத்தில் தான் எடுத்திருக்கேங்க. நல்லா ஹைட்டாக வந்திருக்குதுங்க. பார்த்தீங்களா? எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து சிம்பிளாக ஒரு செடி வளர்த்தணும் அப்படின்னா அது மனசுக்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாகவும் நம்மளுக்கு ஒரு மன நிறைவாகவும் இருக்குங்க.
வறுத்து வச்ச எல்லா பொருளுமே நல்லா ஆறிடுச்சுங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம மிளகாய் சேர்த்திக்கலாம். மிளகாயில் இருக்கக்கூடிய இந்த காம்பு எல்லாமே இந்த மாதிரி எடுத்துட்டு சேர்த்திக்கோங்க.
நம்ம வறுக்கும் போதே எடுத்தோம் அப்படின்னு சொன்னால் அதில் இருக்கிற விதையெல்லாம் விழுந்துடுங்க. வறுக்கும் போது காரம் வந்து அதிக அளவில் வந்துடும். அதனால தான் நம்ம வந்து இந்த காம்போடவே செத்தி வறுக்கிறோம். அடுத்து வந்து நம்ம உளுந்து சேர்த்திக்கலாங்க. இப்போ இது ரெண்டும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. பாருங்கள், தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி கரகரப்பாக நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. அடுத்து வந்து நம்ம கறிவேப்பிலை, மல்லி, புதினா எல்லாமே சேர்த்திக்கலாங்க. அடுத்து வந்து நம்ம வதக்கி வச்சுருக்கிற முள்ளங்கியும் வெங்காயமும் சேர்த்திக்கலாங்க. அடுத்து புளி வந்து நம்ம கழுவிட்டு இந்த மாதிரி தண்ணியில் நனைச்சி எடுத்து வச்சுருக்குறோங்க. ஏன்னா இந்த மாதிரி நனைச்சி வச்சிட்டோம் அப்படின்னா அரைக்கிறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க. அந்த அளவுக்கு போதும். பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு இருந்துச்சுன்னா போதும். கல்லுப்பு வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்திக்கலாங்க. இதுக்கு தண்ணி எல்லாம் சேர்த்த வேண்டாங்க. நம்மளுக்கு முள்ளங்கி இந்த வெங்காயம் இதெல்லாம் அரைக்கும் போதே நல்லா தண்ணி விட்டு வருங்க. அதுவே சரியாக இருக்கும். அப்போ தான் நம்மளுக்கு சட்னி வந்து நல்லா கெட்டியாக வருங்க. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. சட்னி வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டுங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா கெட்டியாக இருக்கணும். கெட்டியாக இருக்கணும். அதே டைமில் நல்லா கரகரப்பாகவும் இருக்கணும். ரொம்ப நைஸாக அரைச்சிங்க அப்படின்னாலும் இந்த சட்னி வந்து நல்லா இருக்காதுங்க சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் டேஸ்ட் பார்க்கலங்க. வாவ், சூப்பருங்க, வேற லெவல். இந்த சட்னி அடிச்சுக்கிறதுக்கு வேற சட்னி இல்லை அப்படின்னு தான் சொல்லணுங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேஸ்டாக இருக்குதுங்க. இந்த சட்னி வந்து அப்படியே நல்லா சுடு சாதத்தில் போட்டு கொஞ்சம் நல்லெண்ணெயோ நெய்யோ விட்டு சாப்பிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. அதே மாதிரி தோசைக்கெல்லாம் வச்சு சாப்பிட்லாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. இந்த சட்னி வந்து முள்ளங்கியில தான் செஞ்சோம் அப்படின்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப நல்ல ஒரு டேஸ்ட்டாக அந்த முள்ளங்கி வாசமே இல்லாமல் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு பவுலில் மாற்றிக்கலாங்க. நான் என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்துனேனோ அதே இன்க்ரீடியன்ட் சேர்த்து செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லா வந்திருக்கு. அவ்வளோதாங்க, நம்மளுக்கு வந்து சட்னி நல்லா ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சுங்க.
என்னங்க நான் செஞ்ச இந்த சட்னி வந்து உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடில் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.